ஜனவரி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருகோணமலையில் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துடன் முருகலை ஏற்படுத்திய சட்டவிரோத புத்தர் சிலை விவகாரத்துடன் தொடர்புபட்ட பலாங்கொட கசப்ப தேரர் உட்பட 4 பிக்குகளும் மேலும் 5 பேருமாக மொத்தம் 9 பேரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் சிறப்பு அம்சம் திருகோணமலை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தரப்புக்கும் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரச சட்டத்தரணிக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு. வேடிக்கையாக இருக்கிறதா? சட்டமா அதிபர் திணைக்களம் தானே அரசு சார்பாக வழக்கு தொடரும் ஏகபோக உரிமையாளர் போல இருக்கும் அரச நிறுவனம், அதன் தலைவர் தானே சட்டமா அதிபர். போலீசாரும் அவர்களும் எப்படி முரண்பட்டுக் கொள்ள முடியும்? இது எல்லோருக்குள்ளும் வரக்கூடிய ஒரு கேள்வி. சட்டமா அதிபர் திணைக்களம் மெல்ல மெல்ல சர்ச்சைக்குரிய ஒரு அரச இலாகாவாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டொரு வாரங்களில் சில தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் கூட எந்தவித ஆச்சரியமும் இல்லை. சரி, பலாங்கொட கசப்ப தேரர் உட்பட இந்த 9 பேர் கைது செய்யப்பட காரணமாக அமைந்த கதை முன்னோட்டத்தை முதலில் நாம் விரைவாக பார்த்துவிட்டு ஆரம்பித்த இடத்துக்கே வரலாம். திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் குளிர்பான கடையை, அதாவது ஜூஸ் பாரை அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் எடுத்த நடவடிக்கையை தடுப்பதற்காக வைக்கப்பட்ட புத்தர் சிலையே இன்று பூதாகரமாகி ஒரு பெரும் பிராணையாய் உருப்பெற்று தீராத மனஸ்தாபத்தை சிறுபான்மை சமூகங்களின் மனங்களில் விதைத்துவிட்டு சென்றிருந்தது. விகாரையால் வெளிநபருக்கு வாடகைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய குளிர்பான கடையை அகற்றப் போவதாக கரையோர பாதுகாப்பு திணைக்களம் விகாராதிபதிக்கு அறிவிக்க, அதை தடுப்பதற்காக விகாராதிபதி போலீஸ் நிலையத்துக்கு சென்றார். அப்போது போலீஸ் நிலையத்தில் இதை நிறுவுவதற்கு நீதிமன்றத்தில் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பெற்றால் மட்டுமே முடியும் என்றும் தம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் விகாராதிபதிக்கு அறிவுறுத்தப்பட்டதாக ஊடகங்களில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் விகாராதிபதி அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்றால் விகாரைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய காணியை வியாபார நடவடிக்கைக்கு பயன்படுத்துவது என்பது சட்டவிரோதமான ஒன்று. ஆம், குளிர்பான கடையை நடத்தி செல்வதற்கு வெளியாருக்கு வழங்கியுள்ள காணியானது கரையோர் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு உரித்தான ஒன்று. கடந்த காலங்களில் நாடு முழுவதும் கரையோர திணைக்களத்தால் சட்டவிரோத கட்டடங்கள் அகற்றப்பட்டு வந்தன. அதன் ஒரு அங்கமாகவே இதையும் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் ஸ்தலத்துக்கு சென்ற போது கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டன. ஊடகவியலாளர்களும் கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளும் தூற்றப்பட்டு விரட்டப்பட்டார்கள். இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு பெயர் போன பலாங்கொட கசப்ப என்ற பிக்குவும் ஸ்தலத்தில் ஆஜராக ஞாயிறு இரவு பதட்டம் ஏற்பட்டது. இதன் போது போலீஸ் அதிகாரி ஒருவரினுடைய கன்னத்தில் அறையும் விழுந்தது. 50க்கும் மேற்பட்ட போலீசாரின் பாதுகாப்புடன் ஞாயிறு அன்று கொண்டு வரப்பட்ட அந்த சிலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் உத்தரவின் பேரில் இரவோடு இரவாக அகற்றப்பட்டது. திங்கட்கிழமை காலை பாராளுமன்றத்தில் இந்த விவகாரத்தை சந்திக்கு இழுத்து ஆனந்த கூத்தாடினார்கள் சஜித் பிரேமதாச, தயாசிரி ஜெயசேகர போன்றோர். நள்ளிரவில் அகற்றப்பட்ட சிலை மீண்டும் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இதுதான் இந்த திடீர் புத்த சிலையின் தீப்பெட்டி சைஸ் வரலாறு. சிறுபான்மை சமூகத்தின் மத்தியில் நிரந்தர அச்சத்தையும் மனங்களில் வெறுப்பையும் பதித்துவிட்டு சென்ற இந்த துயர காண்டமானது Anura Kumara Dissanayake என்ற மேடைக்கு மேடை முற்போக்கான கருத்துக்களால் அலங்கரித்த ஜனாதிபதியின் ஆட்சியில் ஏற்பட்ட ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்கப்பட்டது. இதுவும் 10ஓடு 11 தானா? இந்த ஆட்சியிலும் இதுதான் எம் விதியா என்று மக்கள் சமூக வலைத்தளங்களில் கேள்வி கேட்டார்கள். நீதிமன்றம் பலாங்கொட கசப்புவுக்கு பிடிவிராந்து பிறப்பித்திருந்தது. தனக்கு சம்பந்தமே இல்லாத திருகோணமலைக்கு போய் அட்டகாசம் புரிந்து கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய கசப்ப தேரர் கைதானார். நேற்று கசப்ப தேரர் உட்பட சந்தேக நபர்களுக்கு பிணை கிடைக்கும் என்று அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்று ஏற்பட்டிருக்க வேண்டும். வாயை திறந்தாலே இந்த அரசு பௌத்தத்தை அழிக்கிறது என்றும் தேரவாத பௌத்தத்தின் இருண்ட காலம் ஆரம்பமாகி இருக்கிறது என்று கதரும் முன்னாள் அமைச்சர் Sarath Weerasekara உட்பட பெரும் தொகையானோர் நீதிமன்ற வளாகத்திலே கூடியிருந்தார்கள். இனி நாம் விட்ட இடத்துக்கு வரப்போகிறோம். வழக்கு விசாரணை ஆரம்பமான போது அந்த அதிசயம் நடந்தது. கசப்ப தேரர் உட்பட சந்தேக நபர்கள் சார்பாக 5 சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். கரையோர பாதுகாப்பு திணைக்களம் சார்பாக ஆஜரான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அரசு சட்டத்தரணி, அதாவது வழக்கை தொடுத்த சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பான சட்டத்தரணி, கரையோர பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டை வாபஸ் வாங்குவதாக அறிவித்தாராம். இப்போது குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு அதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். சட்டமா அதிபர் சார்பாக அனுப்பப்பட்ட அரசு சட்டத்தரணி, கரையோர பாதுகாப்பு திணைக்களம் சார்பாக பேசுகிறேன் என்று ஆஜராகி இருக்கும் சட்டத்தரணி, கசப்ப தேரர் உட்பட ஏனைய சந்தேக நபர்களை பிணை பெற்றுக் கொண்டு வீடு செல்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான காரியத்தை செய்ய போகிறார். இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். நீதவான் நீதிமன்ற நீதிபதிக்கு பிணை வழங்கக்கூடிய அதிகார எல்லைகள் இருக்கின்றன. தேங்காய் களவெடுத்தவருக்கு பிணை வழங்குவது போல கரையோர பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு மாவட்ட நீதிபதியால் பிணை வழங்க முடியாது. பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டாலும் இதுதான் நிலைமை. இனங்களுக்கிடையே குரோதத்தை தூண்டியதற்காக யாராவது ICCPR சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டாலும் இதுதான் நிலைமை. நீதவான் நீதிமன்ற நீதிபதியால் பிணை வழங்க முடியாது. ஆகவே கசப்ப தேரர் உட்பட குழுவினர் மேல் தொடுக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் கரையோர பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுகளை வாபஸ் வாங்குவதாக சட்டமா அதிபரின் சட்டத்தரணி அறிவித்தார். ஆனால் திருகோணமலை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியும் போலீஸ் தரப்பும் இதனை வன்மையாக எதிர்த்து நின்றது.
சட்டமா அதிபர் திணைக்களத்தால் மட்டும் இந்த விவகாரத்தில் முடிவெடுக்க முடியாது என்று அவர்கள் தம் தரப்பு நியாயங்களை நீதிமன்றத்தில் முன்வைக்க நீதிமன்றத்தில் ஒருவித பரபரப்பு நிலவியது. நாம் ஏகப்பட்ட வழக்குகள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். பிணை வழங்கப்பட்டதாக வந்த செய்திகளை வாசித்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆனால் நீதிமன்றத்தின் உள்ளே நடந்த விவாதங்கள் விரிவாய் இம்மை வந்து சேர்வதில்லை. இந்த வழக்கினுடைய விவரங்களை ஃபசீர் என்ற ஊடகவியலாளர் சமூக வெளிக்கு கொண்டு வந்திருந்தார். நீதிமன்றத்தில் இப்படி ஒரு அதிசயமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. வழக்கு மீண்டும் பகல் 2:30க்கு நடக்க இருக்கிறது. சட்டமா அதிபர் திணைக்களம் கசப்ப தேரர் போன்றோர் மீது கரையோர பாதுகாப்பு சட்டத்தின்படி தொடுத்த வழக்கை வாபஸ் வாங்க போகிறது என்ற செய்தியை பரவவிட்டார். இந்த செய்தி காட்டுத்தீ போல வைரலானது. அதிசயமாக நிலைமை மாறியது. சட்டமா அதிபர் திணைக்கள சட்டத்தரணி எழுந்து நின்றார். கசப்ப தேரர் உட்பட குழுவினர் விசாரணை அதிகாரிகளுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை மனித உரிமை மீறல் மனு ஒன்றையும் ரீட் மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருப்பதனாலும் அவர்கள் அந்த மனுக்களை வாபஸ் வாங்கப் போவதில்லை என்று சொல்லி இருப்பதனாலும் தாமும் விடப்போவதில்லை என்றும் இந்த வழக்கில் சமரசத்துக்கு இடமே இல்லை என்றும் அறிவித்தார். பாருங்கள், இலங்கை ஆசியாவின் ஆச்சரியம் என்று சும்மாவா சொன்னார்கள்? எல்லாமே 180 டிகிரியில் தலைகீழாக மாறிவிட்டது. இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்த வழக்கில் நீதிபதியாய் பார்த்து பிணை வழங்குவது என்பது வேறு. ஆனால் அரச சட்டத்தரணி போய் கடற்கரை பாதுகாப்பு குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கி அவர்களை பிணையில் எடுத்துக் கொண்டு போக வழி சமைப்பது என்பது இன்னும் ஒன்று. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போய் இனவாதத்துக்கு எதிராக முழக்கமிட்டு தொல்பொருளின் பேரால் மதத்தின் பேரால் நடக்கும் அத்துமீறல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று உபதேசம் எல்லாம் செய்த ஈரம் காய முன்னரே சட்டமா அதிபர் திணைக்களம் போய் ஜனாதிபதியின் உரைக்கு மொத்தமாய் தலைகீழாய் நின்று இப்படி ஒரு காரியத்தை செய்தால் அதை போன்ற அவமானம் வேறு எங்காவது உண்டா? சட்டமா அதிபர் திணைக்களம் காலையில் அப்படியான ஒரு நிலைப்பாட்டுடன் தான் இருந்தது என்கிறார்கள் செய்தி சேகரிப்பாளர்கள். இந்த வழக்கில் போலீசாரின் ஆட்சேபனைகளை நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொண்ட விதம் முக்கியமானது. ஒருவேளை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆரம்ப நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால் அது அரச நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு குறித்து பல்வேறு அரசியல் விவாதங்களுக்கு களம் அமைத்து கொடுத்திருக்கும். எதிர்கட்சிகள் குஷியாகி இருப்பார்கள். நீதிமன்ற அறையில் நடந்த வாத பிரதிவாதங்கள் உடனுக்குடன் பொதுவெளிக்கு வந்தமையானது இந்த வழக்கின் போக்கை மக்கள் உன்னிப்பாக கவனிக்க வழிவகுத்தது. இத்தகைய வெளிப்படைத்தன்மை சட்டமா அதிபர் திணைக்களம் தனது நிலைப்பாட்டை மீண்டும் பரிசீலிப்பதற்கும் அல்லது தெளிவுபடுத்துவதற்கும் ஒரு தார்மீக சூழலை உருவாக்கியது என்று சொல்லலாம். தனக்கு இந்த வழக்கில் பிணை வழங்க அதிகாரம் இல்லை என்றும் பிணை தேவை என்றால் மேல் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யுமாறும் அல்லது குற்றத்தை ஒப்புக்கொண்டு அபராதத்தை கட்டிவிட்டு செல்லுமாறும் அதிரடியாக உத்தரவிட்டார் நீதிபதி. முடிவில் கசப்ப தேரர் உட்பட 9 பேரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஆணையம் இடப்பட்டது. பாருங்கள், ஒரு ஊடகத்தினுடைய பங்களிப்பை. இது ஒரு மகத்தான விடயம். ஆனால் மக்கள் எதிர்பார்த்த மாற்றமும் இதுதான்.
எந்த நோக்கத்துக்காக மக்கள் 2022ஆம் ஆண்டு இந்த நாட்டிலே கிளர்ச்சி செய்தார்கள்? எல்லோரும் சட்டத்தினுடைய ஆட்சியை தான் கேட்டு நின்றார்கள். அனைவருக்கும் சட்டம் சமமாக பாய வேண்டும் என்றார்கள். ஆனால் என்னதான் ஆட்சி மாறினாலும், என்னதான் பொறிமுறைகளில் முன்னேற்றம் இருந்தாலும், இன்னமும் சில அவதாரங்கள் அனைத்தையும் பூஜ்ஜியத்தால் பெருக்கி நாசம் செய்ய தம்மாலான அத்தனை பிரயத்தனங்களையும் செய்ய பார்க்கிறார்கள். மக்களுக்கு அனுரகுமார அரசு வழங்கிய 30 முக்கிய வாக்குறுதிகளில் 10 நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் 10 இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் மேலும் 10 வாக்குறுதிகள் செயன்முறையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அரசுக்கும் நல்லாட்சியை நிறுவி தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும் என்றால் அரசு சேவையை கிளீன் ஸ்ரீலங்கா என்ற சோப்பு போட்டு கழுவ வேண்டியிருக்கிறது. சர்ச்சைக்குரிய லாக்காக்களை கொஞ்சம் டெட்டோல் போட்டு கழுவவும் வேண்டியிருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.